வணக்கம். மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேசத்தில் சூரிய மின் உற்பத்தியை விஸ்தரிக்கும் திட்டத்திற்கு எதிராக போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. நாவற்காடு கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அக்டோபர் மாதம் திறக்கப்பட்டு இயங்கி வரும் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையம் மேலும் பல மடங்கு விஸ்தரிக்கப்படவிருப்பதாக கூறி இப்பகுதி மக்கள் தமது கவனஈர்ப்பை முன்னெடுத்திருந்தனர். இவ்வாறு விஸ்தரிக்கப்படுவதனால் விவசாய நிலங்களுக்கும் குடியிருப்புகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இத்துடன் இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்த கோரி அப்பகுதி பிரதேச செயலாளருக்கு மகஜர் ஒன்றினையும் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொள்ளையடிக்காதே. மக்களின் நிம்மதியை எமது சூழல் எமக்கே வேண்டும். எமது சூழல் எமக்கே வேண்டும். குடியிருப்பு காணிகளை கொள்ளையடிக்காதே. குடியிருப்பு காணிகளை கொள்ளையடிக்காதே. சலுகைகள் வேண்டாம், எங்களை வாழவிடு.